இப்ப சடனா உங்களோட வாய்ஸ் வந்துட்டு தமிழ்லையும் வந்துடுது. அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆக்சுவலாக நான் எதிர்பார்க்கல. எனக்கு ரொம்ப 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 happy, very very happy. I am grateful and I am I should thank Ghibran and Mohanji. And முக்கியமாக அது மட்டும் இல்லை, கேட்குற கேட்டு என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய வாய்ஸை பற்றி, டோனல் குவாலிட்டி பற்றி, பாடினதை பற்றி வந்து ரொம்ப வந்து ரொம்ப பாராட்டி வந்து சொல்கிறாங்க. ஸோ லஹரி மியூசிக்கில் இப்போ ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு ஆடியோவில். தியேட்ரிக்கல் ஃபஸ்ட்டு என்னை கூப்பிட்ட போது தியேட்ரிக்கல் வெர்ஷனில் உங்கள் வாய்ஸ் வரும் அந்த மாதிரி தான் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஆடியோலையும் லஹரி மியூசிக்லேயும் என்னோட வாய்ஸ், ஸோ ஆடியோலையும் வருது, தியேட்டர்லேயும் வருது, என்னோட வாய்ஸ் தான் வருது. Tamil, Hindi, Telugu and Kannada. So ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே என்னோட நன்றி from the bottom of my heart. Thank you.
இந்த பாட்டு வந்து நீங்க அதர் லாங்குவேஜஸ்ல அந்த மூணு லாங்குவேஜஸ்ல பாடுறதுக்கு முன்னாடி தமிழ்ல உங்களை பாட சொல்லி ஏதாவது கேட்டாங்களா, இல்ல நீங்க பாடி கொடுத்தீங்களா?
இல்லை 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 என்னை ஃபஸ்ட்டு ஹிந்தி, தெலுங்கு அண்ட் கன்னடா மட்டும்தான் பாட கூப்பிட்டாங்க.
ம்.
ஸோ நான் எப்போவுமே வந்து ஒரு பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து வரிகள் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து தமிழ் அப்படின்னா வந்து நம்மளோட லாங்குவேஜ் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக வந்து புலப்பட்டுடும். பட் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா அப்படிங்கிற போது நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஹிந்தி அப்படிங்கிற போது அதோடைய டிக்ஷன் ஒன்று இருக்குது, அதோடைய ஸ்லாங் ஒன்று இருக்குது, அண்ட் அவங்களுடைய சிங்கிங் ஸ்டைல் அண்ட் ஃபீல் ரொம்ப, அதாவது தமிழ் அளவுக்கு அழுத்தி வந்து பாட முடியாது ஹிந்தி வந்து. ஸோ அதே மாதிரி கன்னடா, கன்னடாவில் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. கொஞ்சம் டைம் எடுத்து தான் நான் வந்து பாடினேன், கன்னடாவில் பாடினேன். தெலுங்குல ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ அந்த லாங்குவேஜோடைய அந்த நேட்டிவிட்டி அண்டு கரெக்டான அந்த மைக் பொசிஷனிங், அப்புறம் அந்த ஒரு ஒரு வரிகள், ஒரு ஒரு வார்த்தைக்கு உண்டான பாவம், அதுக்கப்புறம் வந்து அந்த மெலடியில் இருக்கிற அந்த soul, vocal dynamics, breath control, so everything has to come together and to create that resonating and magical effect. So நான் வந்து ஃபஸ்ட்டு லிரிக்ஸ் எல்லாம் எழுதி நல்லா I wanted to get very much fluent and comfortable with the lyrics. அதுக்கப்புறம் அதை வந்து பாடினேன். அப்புறம் தமிழில் வந்து எனக்கு கூப்பிடும்போது அஃப்கோர்ஸ் தமிழ் ஆல்ரெடி அந்த பாட்டை
யார் கூப்பிட்டா? யார் கூப்பிட்டா ஃபர்ஸ்ட்?
ஜிப்ரான் தான் கூப்பிட்டாங்க, ஸ்டுடியோலேருந்து தான் கூப்பிட்டாங்க.
ஓகே.
ஸோ mohan g sir சொல்லி தான் அவங்க ரெண்டு பேரும் they have decided that என்னை பாட வைக்கலான்னு சொல்லி அவங்க தான் வந்து கூப்பிட்டாங்க. ஸோ செல்வமீராவுடைய வரிகள், ஸோ கண்டிப்பாக நான் வந்து சொல்லணும், ஒரு நல்ல பியூர் தமிழில் வந்து அழகான வரிகள் வந்து எழுதியிருந்தார். ஸோ வந்து நிறைய எஃபர்ட் போட்டு தான் நான் வந்து பாடினேன். தனியாக லைன் பஞ்ச் பண்ணிலாம் நான் வந்து பாடலை, ஃபுல் ஃபுல் டேக்காக தான் பாடினேன். ஸோ அதுக்கு வந்து இவ்வளோ நல்ல ஒரு ரிசப்ஷன், வரவேற்பு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.